வணக்கம் அன்பார்ந்தவர்களே. உலகத்தில் பல திருவிழைகள் மகிழ்ச்சிக்காக கொண்டாடப்படுகின்றன. ஆனால் நன்றி சொல்ல கற்றுத்தரும் திருவிழை என்றால் அது பொங்கல். இயற்கை இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. விவசாயிகள் இல்லை என்றால் உணவு இல்லை. உணவு இல்லை என்றால் மனிதன் இல்லை. இந்த உண்மையை எளிமையாகவும் ஆழமாகவும் உணர்த்தும் திருவிழைதான் பொங்கல். இந்த வீடியோவில் இயற்கை, விவசாயிகள் மற்றும் வாழ்க்கைக்கு நன்றி சொல்ல கற்றுத்தரும் பொங்கல் மரபுகளின் ஆழமான அர்த்தத்தை விரிவாக பார்க்கப் போகிறோம். பொங்கல் திருவிழையின் மையம் இயற்கை. மண் இல்லை என்றால் விதை முளைக்காது. மழை இல்லை என்றால் பயிர் வளராது. சூரியன் இல்லையென்றால் அறுவடை இல்லை. இதனை உணர்ந்த தமிழர்கள் அறுவடை முடிந்ததும் இயற்கைக்கு நன்றி சொல்லும் விழாவாக பொங்கலை கொண்டாடினர். புதிய அரிசி, புதிய பால், புதிய பானை இவை அனைத்தும் இயற்கையின் கொடையாகவே கருதப்பட்டன. பொங்கல் நமக்கு சொல்லும் முதல் பாடம்: இயற்கையை மதித்தால்தான் வாழ்க்கை வளமாகும். தை பொங்கல் அன்று சூரிய பகவானை நோக்கி பொங்கல் படைக்கப்படுகிறது. சூரியன் வெறும்தன் வெறும் கோள் அல்ல. அது வாழ்க்கையின் சக்தி. வெளிச்சம், வெப்பம், வளர்ச்சி இவை அனைத்துக்கும் காரணம் சூரியன். பொங்கல் நாளில் சூரியனை நோக்கி நன்றி சொல்லும்போது மனிதன் தன்னுடைய சிறிய தன்மையை உணர்கிறான். விவசாயி இல்லையென்றால் நகர வாழ்க்கையும் இல்லை. வெயில், மழை, குளிர் எதையும் பொருட்படுத்தாமல் உழைக்கும் கைகள்தான் விவசாயியின் கைகள். மாட்டுப் பொங்கல் மூலம் விவசாயத்தில் உதவும் மாடுகளுக்கும் நன்றி செலுத்தப்படுகிறது. இது ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறது. உழைப்பை மதிக்கும் சமூகம்தான் உயர்ந்த சமூகம். பொங்கல் மரபுகளில் உணவை தனியாக அனுபவிப்பது இல்லை. உறவுகள், அயலவர்கள், ஏழைகள் எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ளும் பழக்கம் உள்ளது. ஒரே இடத்தில் உட்கார்ந்து உணவு உண்ணுவது, ஒருவரை ஒருவர் நலம் விசாரிப்பது, மூத்தவர்களை வணங்குவது இவை அனைத்தும் வாழ்க்கைக்கு நன்றி சொல்லும் நடைமுறைகள். பொங்கல் நமக்கு கற்றுக் கொடுப்பது: வாழ்க்கையின் செல்வம் பணம் அல்ல, உறவுகள். பொங்கல் என்பது ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. நன்றி அகந்தையை குறைக்கும். பகிர்வு மனநிறைவை தரும். மதிப்பு மனிதனை மனிதனாக்கும். இந்த மரபுகளை வாழ்நாளெல்லாம் கடைபிடித்தால் வாழ்க்கை இயல்பாகவே செழிக்கும். பொங்கல் நமக்கு சொல்லும் இறுதி பாடம்: நன்றி சொல்லத் தெரிந்தவன் எப்போதும் நிறைவானவன். பொங்கல் மரபுகள் இயற்கையை வணங்கச் சொல்கின்றன. விவசாயியை மதிக்கச் சொல்கின்றன. வாழ்க்கையை நேசிக்கச் சொல்கின்றன. இந்த திருவிழையை கொண்டாடும் போது ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லக் கற்றுக்கொள்வோம். உங்கள் வாழ்க்கை நன்றியால் நிரம்பி மகிழ்ச்சியால் பொங்கி வழியட்டும்.